ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிற கதை ஒரு தாயோட ஏக்கமும் அதற்கு உதவுன ஏஐ தொழில்நுட்பமும். இந்த தொழில்நுட்பம் இந்த தாயோட ஏக்கத்தை போக்குனுச்சா அப்படிங்கிறத இந்த கதை மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கதைக்குள்ளே போகலாம். உள்ளம் தேடும் உண்மை, சுஜாதா நடராஜன் அவர்களோட இந்த சிறு நாவல் தொகுப்பு உங்களுக்காக. அம்மா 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 என்ற ஒலி மெல்ல தோய்ந்து அடங்கி போக திடுக்கிட்டு விழித்தாள் மலர்விழி. அம்முக்குட்டி, அம்மா வந்துட்டேன்டா, பயப்படாதடா என்று கத்திக்கொண்டு எழுந்தவள் படுக்கையில் இருந்து எழுந்து நிற்க முயல தடுமாறி மீண்டும் படுக்கையில் சரிந்தாள். அவள் குரல் கேட்டு அங்கு வந்த அவள் கணவன் குணசீலன் படபடப்புடன் அவளை நெருங்கி, மலர் அமைதியாயிரு, ஒன்னுல்ல என கூறி அவளை ஆசுவாசப்படுத்த முயன்றான். ஏங்க, அம்மு கூப்பிடுறா, நான் போகணும், என்னை விடுங்க என்று திமிர தொடங்கினாள் மலர்விழி. மலர், அம்மு தூங்குறாப்பா, அவளுக்கு ஒன்னும் இல்ல, நீ அமைதியாயிரி. என்ன, அம்மு தூங்குறாளா? நிஜமாவே தூங்குறாளா? ம், ஆமா தூங்குறா, அவளை நான் பார்க்கணும், என்னை கூட்டிட்டு போங்க. இல்லம்மா, அவளை தொல்லை பண்ணக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க, கொஞ்சம் பேசாம இருமா. ஏன், அவளுக்கு என்ன ஆச்சு? டாக்டர் ஏன் அவளை தொல்லை பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு? எதுவும் பிரச்சனை இல்லையே? அவளுக்கு லேசா ஜுரம், அதுதான் தூங்குறா, நீ பேசாம தூங்கு. இல்ல, நீங்க பொய் சொல்றீங்க, என் அம்மு என்னை கூப்பிடுறா, அவளுக்கு ஏதோ பிரச்சனை, நான் போகணும், என்னை விடுங்க என்று கத்த தொடங்கினாள் மலர்விழி. மலர், அம்முக்கு ஒன்றும் இல்லை, அவ நல்லா இருக்கா, ப்ளீஸ் அமைதியா இரி என்ற கெஞ்சலுடன் மலர்விழியை சமாதானம் செய்ய முயன்றான் குணசீலன். இல்ல, அம்முக்கு ஏதோ ஆபத்து, நான் போகணும், என்னை விடுங்க என்றவள் திமிர கைகள் கட்டப்பட்டு இருப்பதை உணர்ந்தாள் மலர்விழி. அதனால் கோபம் ஏற்பட கணவனை கனல் பொங்க பார்த்து, ஏன் என்னைய கையெல்லாம் கட்டி போட்டிருக்கீங்க, கலட்டி விடுங்க என்று ஆக்ரோஷமாக கத்த அவள் மனநிலை தவறுவதை உணர்ந்து செவிலியரை அழைத்தான் குணசீலன். நர்ஸ் என்ற அவன் குரல் கேட்டு செவிலியர் அறைக்கு ஓடி வந்தார். அவரை கண்டதும், இவங்களை எதுக்கு கூப்பிட்டீங்க? என்னை ஏன் இப்படி கட்டி வச்சிருக்கு சித்திரவதை பண்றீங்க? என் பொண்ணை பார்க்க ஏன் என்னை விட மாட்டேங்கிறீங்க? உங்களுக்கு என்னதான் வேணும்? இந்த சொத்து தானே, எடுத்துக்கோங்க. நானும் என் பொண்ணும் எங்கேயாவது போய் வாழ்ந்துக்கிறோம், எங்களை விட்டுருங்க ப்ளீஸ் என்றவள் கதலை கேட்டு குணசீலன் கண்கள் குளமானது. செவிலியரோ அவளை சாந்தப்படுத்த வேண்டி ஊசி முனையில் மருந்தை ஏற்றி அவள் கையில் போட முயன்றார். அதை தட்டிவிட்டவள் எழுந்து ஓட முயல அவளை கட்டுப்படுத்த முடியாமல் குணசீலன் திணறினார். பின்பு எப்படியோ கட்டுப்படுத்தி அதற்குள் செவிலியர் கீழே விழுந்த ஊசியை எடுத்து அவள் கைகளில் போட்டுவிட வேரற்ற மரமாக சரிந்து படுக்கையில் விழுந்தாள் மலர்விழி. அப்போதும் அவள் உதடுகள், அம்மோ பயப்படாதடா, அம்மா வரேன் என்று முணுமுணுக்க கொஞ்சம் கொஞ்சமாக நினைவற்ற நிலைக்கு போனாள் மலர்விழி. அவளை சரியாக படுக்கையில் படுக்க வைத்துவிட்டு அங்கிருந்து கண்ணீருடன் எழுந்து சென்றான் குணசீலன். அவன் மனம் கனத்திருக்க கைபேசியை எடுத்து மருத்துவரை தொடர்பு கொண்டான். ஹலோ குணா, சொல்லுங்க என்று எதிர்முனையில் மருத்துவர் இயல்பாக பேச்சை தொடங்க, டாக்டர், என் மனைவியை இந்த மாதிரி ஒரு நிலைமையில என்னால பார்க்க முடியல. 1.5 வருஷமா அவ படுற வேதனை எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதை பார்த்து பார்த்து எனக்கு நெஞ்சு வலியே வந்துரும் போல இருக்கு. இறந்து போன மகளை நினைச்சு அழறதா இல்ல என்னோட மனைவியோட நிலைமைய நினைச்சு அழறதான்னு எனக்கு ஒன்னும் புரியல. அவளை குணப்படுத்தவே முடியாதா? ஏதாவது டாக்டர் என்று கதறினான் குணசீலன். குணா, அமைதியா இருங்க. நீங்க இவ்வளவு எமோஷனலாலாம் இருந்தா எப்படி மலர்விழிய சமாளிக்க முடியும்? உங்க இழப்பு ஈடு செய்ய முடியாததுதான். அதுக்காக நீங்களே மனசு தளர்ந்து போனா மலர்விழியோட நிலைமை இன்னும் மோசமாயிரும் என்று பொறுமையாக பதில் தந்த மருத்துவரிடம், ஐயோ டாக்டர், உங்களுக்கு எப்படி புரிய வைக்கிறது? இப்ப அவ என்னைய நம்ப மறுக்கிற நிலைக்கு வந்துட்டா. இப்படியே போனா அவ என்னோட அடியோட வெறுத்துருவா. நான் என்ன பண்றதுன்னே எனக்கு ஒன்றும் புரியல என்று நான் தழுத்தழுத்த கூறினான் குணசீலன். அதை கேட்ட மருத்துவர் அதிர்வுடன், என்ன சொல்றீங்க குணா, கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க என்றிட, அதற்கு குணசீலனோ குரலை திடமாக்கி, நான் உங்களை நேர்ல பார்க்கலாமா என்று கேட்டான். தாராளமா, நான் ஃப்ரீயா தான் இருக்கேன், நீங்க ஹாஸ்பிட்டல் வந்துருங்க, பேசுவோம் என்று மருத்துவர் அனுமதி அளிக்க, ஓகே டாக்டர், நான் இப்பவே வரேன் என்ற குணசீலன் அழைப்பை துண்டித்தான். தன் உதவியாளரை அழைத்து அலுவலக பணிகளை பற்றி பேசினான். பின் தன் கார் நோக்கி நடந்தான். அவன் கண்களில் அந்த பெரிய வீட்டின் முகப்பு பக்கத்தின் பால்கனி தெரிந்தது. அதை பார்த்ததும் கண்கள் கசிய அவன் உதடுகளோ அம்மு என்று முணுமுணுத்தது. நீ ஏன் போன? உன்னை விட்டுட்டு அப்பா அம்மா எப்படி இருக்கோன்னு ஏன் யோசிக்கல? கொஞ்சம் கவனமா விளையாடி இருக்கலாமே என்று கேட்டவன், அம்மாவோட நிலைமைய பாத்தியா? உன்னை காப்பாத்த முடியலங்கிற குற்ற உணர்வில இப்படி மாறிட்டா. இப்ப அவளை எப்படி குணப்படுத்துறதுன்னு தெரியாம நானும் தவிக்கிறேன் என்று விட்டு கார் கதவை திறந்து ஏறி அமர்ந்தான். ஓட்டுநர் வண்டியை கிளப்ப, டாக்டரை பார்க்கணும், ஹாஸ்பிட்டலுக்கு போ என ஆணையிட்டு விட்டு கண்களை மூடி தலையை இருக்கையில் சாய்த்தான் குணசீலன். அவன் நினைவுகள் பின்னோக்கி நகர அவள் அவன் மீது வைத்திருந்த நம்பிக்கையான வார்த்தைகள் அடங்கிய சம்பாஷணை நினைவுக்கு வந்தன. குணசீலன் மலர்விழி இருவரும் ஒரே கல்லூரியில் படித்தனர். குணசீலன் சராசரி குடும்பத்தைச் சேர்ந்தவனாக இருந்த போதிலும் அவனின் நல்ல உள்ளமும் அவனின் நல்ல குணமும் மகளின் விருப்பத்தையும் ஏற்று அவர்களுக்கு மணமுடித்து வைத்தார் மலர்விழியின் தந்தை. அதன் பின் அவரின் வியாபாரத்தை குணசீலனிடம் தந்துவிட்டு அவர் ஓய்வெடுத்து கொண்டார். அது பிடிக்காத உறவுகளின் பேச்சு குணசீலனை காயப்படுத்தியது. தனிமையில் சிந்தித்துக் கொண்டிருந்தவனை அணுகினாள் மலர்விழி. என்ன தீவிரமான யோசனையா இருக்கீங்க போல, நானும் உங்க யோசனையில கலந்துக்கலாமா என்று குறும்பாக கேட்டபடியே அவனை தழுவியபடி நின்றாள். மலர், நாம இங்கதான் இருக்கணுமா என்று கேட்டு அவள் முகம் பார்த்தான் குணா. ஏன் இங்க இருக்கிறதுல என்ன பிரச்சனை? அப்பா நம்ம காதலை ஏத்துக்கும் போது எனக்கும் அப்புறம் இந்த தொழிலை நீங்க தான் பார்த்துப்பீங்கன்னு கேட்டாங்களே, நீங்களும் அதுக்கு ஓகே தானே சொன்னீங்க? அதுக்கப்புறமா தானே நம்ம இங்க இருக்கோம். இப்ப ஏன் இப்படி கேக்குறீங்க? எனக்கு கஷ்டமா இருக்கு குணா. இல்ல மலர், உனக்கு என் மேல நம்பிக்கை இல்லையேன்னு ஒரு கேள்வி எனக்குள்ள. என்ன பேசுறீங்க குணா? இல்ல, என்னால சம்பாதிச்சு உன்னை காப்பாற்ற முடியாதுன்னு நீ நினைக்கிறியோன்ட்டு பயமா இருக்கு. நம்ம காதல் இந்த சொத்துக்காகவான்னு கேக்குறவங்களுக்கு என்னால பதில் சொல்லவே முடியல. அதான் நாம தனியா போயிடலாமா? அவனையே ஆழமாக பார்த்த மலர், அத்தை உன்னை ஏதாவது சொன்னாங்களா குணா என்று கேட்டாள். அவன் மௌனம் காக்க அவனை தன்புறமாக திருப்பி நிறுத்தி, குணா, உன்னோட அன்பு மேல எனக்கு என்னைக்குமே சந்தேகமே வராது. உன்னோட காதல் என் மேல தானே தவிர இந்த சொத்து மேல இல்லைன்னு எனக்கு என் அப்பாவுக்கும் நல்லாவே தெரியும். யாரோ பேசுறத மனசுல வச்சுக்கிட்டு உன்னை கஷ்டப்படுத்திக்காத குணா. அப்பா அவரோட பிசினஸ உன்கிட்ட கொடுத்ததுக்கு காரணம் உன்னோட திறமை தானே தவிர என்னோட புருஷன் அப்படிங்கிறதுனால இல்லை, புரிஞ்சுக்கோ என்று தெளிவாக பேசினாள். அதன் பின்பும் மௌனமாக நின்றிருந்தவனை கோபமாக பார்த்தவள், இப்போ உனக்கு என்ன, நான் உன்னை நம்புறேனா இல்லையான்னு தெரியணும் இல்லையா? சரி, வேற வீடு பாரு, நம்ம இங்கிருந்து கிளம்பிடலாம் என்று விட்டு நகர முயன்றாள். அவள் கரங்களை பிடித்து இழுத்து தன்னோடு சேர்த்து அணைத்தவன், அப்படியெல்லாம் இல்ல மலர், நீ என்ன நம்புற அப்படிங்கிற வார்த்தையே போதும். நான் உன்னை உனக்காக மட்டும்தான் காதலிச்சேன், வேற எதுக்காகவும் இல்லை. இதை நீ நம்பினா போதும் என்றான். குணா, யாரோ சொல்றதை கேட்டு உன் மனசை கெடுத்துக்காத, அது நம்மோட வாழ்க்கைக்கு நல்லதா இருக்காது. அவங்களுக்கு கோபம், அவங்க மகன் இருக்கும்போது உன்னை அப்பா தேர்ந்தெடுத்தது அவங்களால ஏத்துக்க முடியல, அதான் அப்படி பேசுறாங்க. கொஞ்ச நாள் போனா உன்னோட நல்ல மனசு அவங்களுக்கு புரிஞ்சா, நீ என்ன நல்லா பாத்துக்கிற அப்படிங்கிறத உணர்ந்தா அவங்களோட உண்மையான முகமும் உன்னை பாராட்டும் என்ற மலர்விழியின் வார்த்தைகள் அப்போது அவள் மனதில் எதிரொலித்தது. என்ன முழுமையா நம்பின நீயே இப்படி ஒரு வார்த்தையை சொல்லிட்டியே மலர், உன்னால எப்படி அப்படி ஒரு வார்த்தையை சொல்ல முடிஞ்சது? அம்மு எனக்கும் பொண்ணு தானே, அவளோட இழப்பு எனக்கு மட்டும் இன்பத்தையா கொடுத்துச்சு? யார் யாரோ பேசின வார்த்தைகள் உன் மனசுல இப்படி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நான் நினைக்கவே இல்லை மலர். மனசு ரொம்ப வலிக்குது. ஆறுதல் சொல்லக்கூட ஆள் இல்லாத அனாதையா இப்ப நான் இருக்கேன். இதை புரிஞ்சுக்கிற மனநிலைமையிலையும் நீ இல்லை. உன்னை தேத்துற வழி தெரியாம நானும் தவிச்சு நிக்கிறேன் என்று நினைத்தவன் கண்கள் கண்ணீர் கசிய யாரும் அறியாமல் அதை துடைத்தான். அப்போது ஓட்டுநர், சார் ஹாஸ்பிட்டல் வந்துருச்சு என்று கூற நெடிய பெருமூச்சில் தன் துக்கத்தை வெளியேற்றி காரில் இருந்து தன்னை விடுவித்து கீழே இறங்கினான். மருத்துவமனை உள்ளே நுழைந்தவன் வரவேற்பறையில் இருந்த பெண்மணியிடம் சென்றான். டாக்டரை பார்க்கணும் என்றவனை மலர்ந்த முகத்துடன் பார்த்த பெண், உங்களுக்காக காத்திருக்காரு சார், நீங்க உள்ள போகலாம் என்று அனுமதி அளித்தாள். அவளுக்கு நன்றி சொல்லி மருத்துவரின் அறையை நோக்கி சென்றான் குணசீலன்.
உள்ள வரலாமா டாக்டர் என்று அனுமதி கேட்டு நின்றிருந்தவனை உள்ளே வரும்படி அழைத்தார் மருத்துவர். உள்ளே நுழைந்தவனை அங்கே இருந்த நாற்காலியில் அமரச் சொல்லி கரங்களை காட்டினார். அதில் அமர்ந்தவன் மேஜை மேல் இருந்த பேப்பர் வெயிட்டை உருட்டத் தொடங்கினான். அவன் அருகே வந்த மருத்துவர் மேஜை மேல் சாய்ந்தபடி, என்னாச்சு குணா, ஏன் இவ்வளவு தளர்ந்து போய்க்கிருக்கீங்க என்றிட, என் மலர் என் மேல வச்சிருந்த நம்பிக்கையை நானே உடைச்சிட்டேன் டாக்டர். ஏன் என்னாச்சு? மலர் உங்களை என்ன சொன்னாங்க? என்ன சொன்னாளா? சொத்து தானே வேணும், எடுத்துக்கோ, என்னையும் என் மகளையும் விட்டுடுன்னு சொல்லிட்டா டாக்டர். இதை கேட்டுட்டு நான் இன்னும் உயிரோட இருக்கிறது கொடுமை இல்லையா என்றான் விசும்பல் நிறைந்த குரலில். அவன் தோள்களை பிடித்த மருத்துவர், மலர் இப்போ சுய உணர்வுல இல்ல குணா. அவங்க சொன்ன வார்த்தைகள் அவர்களை அறியாமையே வந்தது. அதுக்கு நீங்க இவ்வளோ வருத்தப்படுறது சரியான்னு நீங்களே யோசிச்சு பாருங்க. இல்ல டாக்டர், சொந்த பந்தம் எல்லாம் என்ன இப்படி பேசின நேரத்துல எனக்கு துணையா இருந்தவ என் மேலையும் என் காதல் மேலையும் அத்தனை நம்பிக்கையோட என் கூட நின்றா. இன்னைக்கு அவளோட நம்பிக்கைய நானே சிதைச்சிட்டேன்னு நினைக்கும் போது வர வேதனைய தாங்க முடியல டாக்டர். அவளை குணப்படுத்த ஏதாவது பண்ணுங்க. எத்தனை செலவானாலும் பரவாயில்ல, எத்தனை தூரம் கூட்டிக்கிட்டு போகணும்னாலும் பரவாயில்ல, நான் செய்யறேன். ஏற்கனவே மகளை இழந்துட்டோம், மனைவியையும் இழக்க முடியாது. ப்ளீஸ் ஏதாவது நல்ல வழி சொல்லுங்க என்று கெஞ்சலாக கேட்டவனை ஆசுவாசப்படுத்தினார் மருத்துவர். குணசீலனின் தோள்களை தட்டியவர், நானும் அதை பத்தி யோசிச்சேன் குணா. உங்க மனைவியோட மனசு குற்ற உணர்வுல உழன்றுகிட்டு இருக்கு. அதுல இருந்து அவங்கள வெளியே கொண்டு வர நாங்களும் எத்தனையோ வழிமுறைகளை கையாண்டு பார்த்தோம். ஆனா அவங்க எதையும் ஏத்துக்க மாட்டேங்குது. அவங்க மனசு தன்னோட அலட்சியத்தால தான் தன் குழந்தைய இழந்துட்டோமோன்னு நினைக்கிறது அவங்கள இப்படி மாத்திருக்கு. தன் மகளை தவற விட்டதாக அந்த மனசு ரொம்ப நம்புது. எப்படியாவது அவளை காப்பாத்திடணும்னு ஏங்கி நிக்குது. அது நிறைவேறும் வரைக்கும் அவங்க தன்னை மாத்திக்க மாட்டாங்க என்றவர் கூற குணசீலன் மனதில் அன்றைய நிகழ்வு வந்து காட்சியாக விரிந்தது. மலர்விழி திருமணம் முடிந்து 2 ஆண்டுகள் கழித்து கருவுற்றாள். மலர்விழியின் தந்தை அதீத ஆனந்தம் அடைந்தார். பேத்தி பிறந்தவுடன் அவளை தன் சாம்ராஜ்யத்தின் இளவரசியாக பார்த்தவர் குணசீலனை தன் சொத்துக்களுக்கு காப்பாளனாக மாற்றி மகளையும் பேத்தியையும் உரிமையாளர்களாக ஆக்கிவிட்டார். அது நடந்து ஒரு வருடத்திலேயே இறைவனின் திருவடியை அடைந்து விட்டார். தந்தையின் இறப்பில் இருந்து மலர்விழி மீண்டு வர பெரிதும் உதவியது அவள் மகள் அமுதவல்லி என்கின்ற அம்முதான். தன் மொத்த அன்பையும் அவள் மேல் கொட்டி வளர்க்க தொடங்கினாள் மலர்விழி. குணசீலன் அலுவலகம், வீடு இரண்டையும் இரண்டு கண்களாக பார்த்து கொண்டான். பார்ப்பவர் பொறாமைப்படும் அளவு அவர்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருந்தது. இந்த சூழலில் தான் யாருமே எதிர்பார்க்காத நாள் வந்தது. அன்று காலை வழக்கம் போலவே முடிந்தது. குணசீலன் அலுவலகம் கிளம்ப அம்மு பள்ளிக்கு கிளம்பினாள். இருவரும் உணவு மேஜையில் சந்திக்க காலை வேளை உணவுடன் உரையாடல் தொடங்கியது. Good morning Ammu darling.
என்ற குணா அவளை அள்ளி முத்தமிட்டான். குட் மார்னிங் பா என்றவள் பதிலுக்கு அவன் கன்னத்தில் முத்தமிட்டு சிரித்தாள். நீ தாண்டா இந்த உலகத்திலேயே ரொம்ப அழகு என்றவன் அவன் நெற்றியில் முட்ட புன்னகையால் அவனை சாய்ந்தாள் அம்மு. போதும், என் பொண்ணு மேல ரொம்ப கண்ணு வைக்காத குணா என்றபடியே அவனிடம் இருந்து அம்முவை வாங்கியவள், அம்மு உனக்கு அப்பாவை ரொம்ப பிடிக்குமா அம்மாவை ரொம்ப பிடிக்குமா என்று கேட்டாள். தன் தாய் தன்னிடம் அன்றாடம் கேட்கும் கேள்விதான் இது என்பதால் சிரிப்புடன், உங்களை தான் ரொம்ப பிடிக்கும். அப்பா ஆஃபீஸ் போனா என்ன மறந்துடுவாங்க, நீங்க தான் எப்பவும் என்னோட இருப்பீங்க. நான் ஸ்கூலுக்கு போனாலும் சரி திரும்ப வீட்டுக்கு வர வரைக்கும் என்னையே நினைச்சுக்கிட்டு இருப்பீங்க என்றவள் தன் தந்தையை ஓரக்கண்ணால் பார்த்தாள். அவனும் பதிலுக்கு தன் ஒற்றை புருவம் உயர்த்தி ம் என்று ஜாடை காட்டினான். அதை கவனித்த மலர், இரண்டு பேரும் சொல்லி வச்சு பேசுறீங்களா என்று கேட்க குணாவை அடித்தாள். தவறியும் அம்முவை அடிக்கவில்லை. அவளை தடுத்த அம்மு, அம்மா நான் உண்மையை தான் சொல்றேன், அப்பாவை அடிக்காதீங்கம்மா என்றாள். அப்போ பிராமிசா என்னதானே பிடிக்கும் என்று மலர் கேட்க, ஆமா என்று கூறி அவளை கட்டி கொண்டாள் அமுதவல்லி. அவளை தன் நெஞ்சோடு அணைத்து முத்தமிட்டாள் மலர்விழி. ஓகே, நான் சாயந்தரம் சீக்கிரம் வந்துருவேன், 3 பேரும் அவுட்டிங் போகலாம் என்று குணா கூற அம்மு குதூகலித்தாள். ஹை ஜாலி என்றவளை அமர்த்தி உணவு ஊட்டிவிட்டாள் மலர். சாப்பிட்டு முடித்ததும் குணா அலுவலகம் கிளம்ப தானே மகளை பள்ளியில் விட்டு வந்தாள் மலர்விழி. மாலை அவளே சென்று அழைத்தும் வந்தாள். குணா கைபேசியில் அழைத்து தான் கிளம்பிவிட்டதாக கூற அம்முவை தயார்படுத்தியவள் தானும் தயாராவதற்காக குளியலறை சென்றாள். அந்த வேளையில் அறையின் பால்கனியில் போடப்பட்டிருந்த ஊஞ்சலில் விளையாடி கொண்டிருந்த அம்மு அங்கு இருந்த செடியை வட்டமிட்ட ஒரு பட்டாம்பூச்சியை கண்டாள். அதை பிடிக்க முயல ஊஞ்சலிலிருந்து எட்டினாள். ஊஞ்சல் தடுமாற கால்கள் இடற பால்கனியிலிருந்து தவறி கீழே விழுந்தாள் அம்மு. இறுதியாக அவள் அழைத்த அம்மா என்ற அழைப்பு கேட்டு ஓடி வந்த மலர் அவள் நிலையைக் கண்டு அதிர்வில் மயங்கி சரிந்தாள். அதே வேளையில் அங்கு வந்த குணாவும் அதே காட்சியைக் கண்டு அதிர்ந்தான். கீழே விழுந்த அம்முவை வாரி எடுத்துக்கொண்டு மருத்துவமனை விரைந்தான். எத்தனை முயன்றும் அம்முவை காப்பாற்ற முடியவில்லை. அந்த நிகழ்வுக்கு பிறகு மலர்விழியின் நிலை கேள்விக்குள்ளானது. எப்போதும் அவள் காதுகளில் அம்முவின் அம்மா என்ற அழைப்பு ரீங்காரமிட ஆரம்பிக்க தன்னை தானே தண்டிக்க தொடங்கிவிட்டாள். அவளை குணப்படுத்தும் முயற்சியில் இருக்கும் குலசீலனுக்கு இன்று அவள் கூறிய வார்த்தைகள் வலியை தந்தது. அதை ஏற்க முடியாமல் தவித்து கண்ணீர் சிந்தி மருத்துவரிடம் வந்தான். அவரோ மலர்விழி குற்ற உணர்வில் இருந்து மீளாத வரை அவளை குணப்படுத்த முடியாது என்பதை போல கூறவும் விரக்தியில் அவன் உதடும் என்றது. பின் மருத்துவரை பார்த்து, அது எப்படி முடியும் டாக்டர்? இறந்து போன மகளை திரும்ப கொண்டு வந்து நம்பிக்கை தர முடியுமா என்ன? அவளை ஏதாவது பண்ணி குணப்படுத்துங்க டாக்டர் என்றான். குணா, இப்ப நீங்க என்ன சொன்னீங்க? இறந்து போன மகளை திரும்ப கொண்டு வந்து குணப்படுத்த முடியுமான்னு சொன்னீங்களா என்று கேட்ட அவர் ஆச்சரியமாக பார்த்தார் குணசீலனை. அவன் பார்வைக்கு பதிலாக மருத்துவர் பேசத் தொடங்கினார். குணா, virtual reality பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது சினிமா துறையிலையும் கேம்ஸ்லையும் பயன்படுத்துகிற தொழில்நுட்பம். அதை வச்சு உங்க மனைவியையும் குணப்படுத்த முடியும். என்ன டாக்டர், அது எப்படி என்றவன் கேள்விக்கு விடையாக தன் கைபேசியில் ஒரு காணொளி காட்சியை ஓட்டி காட்டினார் மருத்துவர். அதை பார்த்ததும் அவன் முகம் மலர்ந்தது. அப்போ இத மாதிரி மலரையும் குணப்படுத்த முடியும் தானே? ஆம் என்று டாக்டர் கூற, நான் முயற்சி பண்ணி பார்க்கலாம். ஓகே, அப்போ இதுக்கான டெக்னிக்கல் டீமை நானே ஏற்பாடு பண்றேன். மலரை எப்படியும் மீட்டெடுத்துருவேன் டாக்டர். எனக்கு இப்போ அந்த நம்பிக்கை வந்துருச்சு என்றான் குணசீலன் நம்பிக்கையுடன். குட். எப்பவுமே நமக்கு ரொம்ப பிடிச்சவங்களை பிரச்சனைனா நம்ம மனசு வேதளிச்சு தான் போகும். ஆனா அதே மனசை ஒருநிலைப்படுத்தி தீர்வு தேடினா அவங்கள காப்பாத்திடலாம். அதனால நம்பிக்கையோட முயற்சி பண்ணுங்க. மலர்விழி சீக்கிரம் குணமாயிடுவாங்க. நீங்க சொல்றது எனக்கு நல்லா புரியுது டாக்டர். இனி மனம் தளரவே மாட்டேன். நம்பிக்கையோட போராடுவேன். அப்புறம் டெக்னிக்கல் டீமை செலக்ட் செஞ்சதும் என்ன கான்டாக்ட் பண்ணுங்க குணசீலன். அவங்களுக்கு என்னோட ஹெல்ப்பும் தேவைதான். அப்போதான் மலர்விழியை முழுமையாக குணப்படுத்த முடியும். ஓகே டாக்டர், இப்போ நான் கிளம்புறேன். சீக்கிரமா டீமோட வரேன் என்று விட்டு மருத்துவரின் அறையிலிருந்து வெளியேறினான் குணா. அடுத்து வந்த நாட்களில் துரிதமாக செயல்பட்ட குணா மெய்நிகர் உண்மையை உருவாக்கும் குழுவை தேடிப்பிடித்து விட்டான். அவர்களிடம் தன் நிலைமையை கூறி மருத்துவரின் அவர்களை அழைத்துச் சென்றான். மருத்துவரின் அறையில், ஹலோ டாக்டர், குணா சார் அவரோட பிரச்சனைய சொன்னாரு. இதுக்கு நாங்க எப்படி உதவணும்னு உங்களை கேட்டு தெரிஞ்சுக்க வந்திருக்கோம் என்றனர். நலன் அந்த குழுவிற்கு தலைமை ஏற்றிருந்தான். மலர் தன்னோட கவனக்குறைவால தான் அம்மு இறந்ததா நினைக்கிறாங்க. அதனால அவங்களையே அவர்களை தண்டிக்க ஆரம்பிச்சுக்கிட்டாங்க. இப்போ ரொம்பவே மனநிலை பிசங்கி இருக்கு. இது வரைக்கும் நாங்கள் கொடுத்த சிகிச்சை முறையில அவங்கள குணப்படுத்த உதவ முடியல. சமீபத்தில் வெளிநாட்டில் இந்த மாதிரி நோய்வாய்ப்பட்டு இருந்த குழந்தைய மெய்நிகர் உண்மை மூலியமா அந்த குழந்தையோட அம்மா முன்னாடி காட்டி இருக்காங்க. அதை பார்த்ததும் எங்களுக்கு அது மலர்விழியை சரி செய்ய உதவும்னு தோணுச்சு. அதுதான் உங்க உதவியை கேட்டிருக்கோம் என்று மருத்துவர் விளக்க, ஓகே சார், நாங்கள் முயற்சி பண்ணுறோம். குழந்தையோட வீடியோ, ஃபோட்டோஸ், வாய்ஸ் ரெக்கார்டிங் இதெல்லாம் தேவைப்படும். அதை வச்சு தான் நாங்கள் மெய்நிகர் இடத்தை உருவாக்குவோம். அம்மு இருக்கிற இடம் சொர்க்கம் மாதிரி தெரியணும். அவளோட ஆசைகள் எல்லாம் அங்கே இருக்கிற மாதிரி வடிவமைக்கணும். அவ ஓடி ஆடி விளையாடணும். ஓகே டாக்டர், நீங்கள் உருவாக்கிக்கிட்டு சொல்லுங்க. குழந்தை என்ன பேசணும்னு நான் சொல்கிறேன். ஓகே டாக்டர், இப்போ நாங்கள் கிளம்பலாமா என்று கேட்டான் Nalan. Thanks for coming Nalan. இந்த முறையை ஒர்க் அவுட் ஆனால் ரொம்ப சந்தோஷப்படுவோம். எங்களால் முடிஞ்ச முயற்சி செய்வோம் சார். எங்கள் பெஸ்ட்டை தருவோம். இது எங்களுக்கு ஒரு புது அனுபவமாக இருக்கும். இதுவரை மெய்நிகர் உண்மையை வச்சு கற்பனைகளை நிஜ மாதிரி செஞ்சுருக்கோம். முதல் முறை நிஜத்தை நிஜம் போலவே உருவாக்க போகிறோம். நிச்சயம் சிறப்பாக தருவோம் என்றான் நலன். உங்களுக்கு வெளிநாட்டிலிருந்து ஏதாவது பொருள் இதுக்காக வேணும்னா தயக்கம் இல்லாமல் என்கிட்ட கேளுங்க.
நாம அதை வாங்கிக்கலாம். பெஸ்டா கொடுங்க. ஓகே? நிச்சயமா சார். மெய்நிகர் உண்மை நிறைய பேரை கற்பனை உலகத்துல உலாவ வச்சு மென்டல் ப்ரெஷரை கொடுக்குதுன்னு ஒரு டாக் இப்போ இருக்கு. குறிப்பா கேம்ஸ், இதனால நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க. ஆனா அதே மெய்நிகர் உண்மையை வச்சு இப்படி ஒரு நல்லதை செய்ய முடியுமான்ட்டு அதை விட பெரிய விஷயம் எதுவும் இருக்க முடியாது. மெய்நிகர் உண்மை ஆக்கப்பூர்வமான ஒரு நிகழ்வுக்கு உதவ போகுது. அதுல எங்களோட பங்கு இருக்க போகுதுன்னு நினைக்கும் போது எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. இதை விட வேற என்ன வேணும் எங்களுக்கு? நாங்க கிளம்புறோம் சார். ஏதாவது தேவைன்னா உங்களை கட்டாயம் கூப்பிடுறோம் என்றான் நலன். அவர்கள் கிளம்பியதும் குணா மருத்துவரிடம், இவங்க ஓகேவா டாக்டர் என்று கேட்டான். அவர்களும் இது புது அனுபவமா இருக்கும், அதனால ஒரு எதிர்பார்ப்போட செய்வாங்க, இதனால அவங்களுக்கும் நல்ல பேர் கிடைக்கும்னு அவங்க நினைக்கிறாங்க இல்லையா? ஆமா டாக்டர், வீடியோ கேம்ஸ்னால எத்தனை பேர் இப்ப பாதிக்கப்படுறாங்க. அதை பார்க்கும்போது இந்த டெக்னாலஜி மேல பெரிய கோவமே வந்தது. இதெல்லாம் ஏன் கண்டுபிடிக்கிறாங்கன்ட்டு, ஏன் இளைஞர்களோட வாழ்க்கையும் வீணாக்குதுன்ட்டு தோணுச்சு. ஆனா எந்த ஒரு விஷயத்துலையும் நல்லது இருக்கும்னு இதன் மூலியமா தெளிவா தெரியுது. மனநிலை பாதிக்கப்பட்டவங்களை மீட்டு கொண்டு வரவும் இந்த தொழில்நுட்பம் உதவுதுன்னு நினைக்கும் போது வியப்பா இருக்கு. இறந்த குழந்தைய கண்ணு முன்னாடி காட்டி அந்த குழந்தைய பேச வச்சு ஒரு தாயோட மனசை சரி பண்றது ரொம்ப ஒரு நல்ல காரியம்தான். என் மலரும் குற்ற உணர்வுல இருந்து மீண்டு வந்துருவான்னு நம்பிக்கை வந்துருச்சு என்று கூறி நிம்மதி பெருமூச்சு விட்டான் குணா. குணா, நம்ம முயற்சி தான் பண்றோம், அதனால இப்பவே வெற்றி கிடைச்சதா நினைக்க வேண்டாம் என்று கூறி நிம்மதியை அணை போட்டார் மருத்துவர். சரி என்றவன் அவரிடம் விடை பெற்று தன் இல்லம் சென்றான். 3 மாத அவகாசத்தில் நலன் தன் குழுவுடன் சேர்ந்து அம்முவின் ஆசைகளை பட்டியலிட்டு அவற்றை எல்லாம் சேர்த்து ஒரு இடத்தை உருவாக்கினான். அது ஒரு அழகிய நந்தவனம் போல காட்சியளித்தது. அதில் அம்முவின் உருவத்தோடு குரல் ஒலியை இணைத்து அவள் பேசுவது போலவும் ஓடி விளையாடுவது போலவும் காட்சிகளை வடிவமைத்தான். அதை மருத்துவரின் அறிவுரைப்படி கேள்வி பதில் பகுதியாகவும் தன் தாயுடன் அவள் கூறும் அறிவுரையாகவும் இருக்கும்படி செய்தான். அதை குணாவிற்கும் மருத்துவருக்கும் போட்டு காட்டினான். அக்காட்சிகளை பார்த்தவர்களுக்கு திருப்தி ஏற்பட இருவரும் ஓகே என்றனர். அடுத்து இதை எப்படி மலர்விழிக்கு காட்டுவது என்பதை பற்றி விவாதிக்க தொடங்கினர். குணா, மலருக்கு அனஸ்தீசியா கொடுத்து அவளுக்கு ரூமை விட்டு கூட்டிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் அவளுக்கு வீர் பாக்ஸை கண்களில் பொருத்தி மயக்கம் தெளிஞ்ச உடனே அவளை இங்கே திரும்பவும் கூட்டிட்டு வந்து அவளோட கண்ணெதிரே அம்மு விளையாடிக்கிட்டு இருப்பா. அவளை கண்டதும் மலர் ஆர்வமா அவளோட பேச ஆரம்பிப்பா. அம்முவுக்கும் அவளுக்கும் பதில் சொல்லுவா. கடைசியா அம்மு பேசும் வார்த்தைகள் தான் மலரோட மனசை மாத்த நம்ம செஞ்சிருக்கிற எமோஷனல் டச். இது சைக்காலஜிக்கலா ஒர்க் ஆகும்னு நான் நம்புறேன் என்றார் மருத்துவர். ஓகே டாக்டர், நீங்க சொல்றபடியே செஞ்சிடலாம். மலரை கூட்டிக்கிட்டு வர்றது என் பொறுப்பு என்றான் குணா. ஒரு வாரம் கடந்திருக்க இடைப்பட்ட காலத்தில் உறக்க நிலையில் மலருக்கு சிறு சிறு மனநல ஆலோசனைகள் வழங்கி அவள் மனநிலை சற்று மேம்படுத்த முயன்றார் மருத்துவர். அப்போது தான் திடீரென அம்முவை பார்த்தாலும் அவள் மனநிலைக்கு அதிர்வாக இருக்காது. அவர்கள் திட்டமிட்டபடி மலர்விழியை மயக்க நிலைக்கு ஆட்படுத்தி மெய்நிகர் உண்மை நிகழ்வுகளை அவளை அழைத்துச் சென்றனர். உறக்கத்தில் இருந்தவள் கண் திறப்பதைப் போல கண் திறக்க கண் மலர்விழிகளின் முன் அம்முவின் உருவம் தெரிந்தது. அம்மு என்று கூவலுடன் அவளை தொட முயன்றாள். ஆனால் அவள் கைகளுக்கு அகப்படாமல் ஓடத் தொடங்கினாள் அம்மு. அவளை பிடிக்க மலர் முயற்சிக்க அம்மு அவளோட பேச தொடங்கினாள். அம்மு, அம்மா கிட்ட வாடா, ஏண்டா ஓடி ஓடி போற என நாக்குளற அழைத்தாள் மலர். அம்மா, உன்னால என்னை பிடிக்க முடியாதுமா, பிடிக்க முயற்சி பண்ணாதீங்க. ஏண்டா, ஏன் பிடிக்க முடியாதுன்னு சொல்ற? நீ திரும்ப வந்ததை நினைச்சு நான் எத்தனை சந்தோஷப்படுறேன் தெரியுமா? இத்தனை நாள் என்னை பார்க்காம உன்னால எப்படி இருக்க முடிஞ்சுது அம்மு? அம்மாவால உன்னை பார்க்காம இருக்கவே முடியலடா. என்னால தான் உனக்கு ஏதோ ஆயிடுச்சுன்னு எப்படி அழுதேன் தெரியுமா? தெரியுமா, அப்பா சொன்னாரு, அதனால தான் உங்களை பார்க்க வந்தேன். அம்மா, நான் இருக்கிறது ஒரு தனி உலகம். இங்க நாம ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக்கலாம், பேசிக்கலாம், ஆனா தொட முடியாது. உங்களை குணப்படுத்த டாக்டர் அங்களும் அப்பாவும் நலன் அண்ணா உதவியோட உங்களை இப்ப கூட்டிட்டு வந்திருக்காங்க. அம்மா, நானும் உங்களை ரொம்ப மிஸ் பண்றேம்மா. ஆனா இப்ப நான் சாமி கிட்ட இருக்கிறதுனால ரொம்பவே சந்தோஷமா இருக்கேன். எனக்குன்னு தனி உலகம் பாருங்க, இது எத்தனை அற்புதமா இருக்குன்னு. நீங்க அழுதுகிட்டே இருந்தா என்னால இங்க எப்படி நிம்மதியா இருக்க முடியும்? அதனால நீங்க அழாதீங்கம்மா. அம்மு எப்பவும் உங்க பக்கத்திலேயே தான் இருப்பா. அம்மு எப்பவுமே உங்களை தான் லவ் பண்ணுவா. I love யூமா, I love you so மச்மா Ammu, I love you Doda என்று மலர் கதறலாக பேசத் தொடங்கினாள். சாரி அம்மு, என்னை நீ எவ்வளோ நம்புற, எவ்வளவு லவ் பண்ற, ஆனா நான் தான் உன்னை சரியா கவனிக்காம இருந்துட்டேன். என்னால உன்னை சரியா பாத்துக்க முடியல. அதனால தான் கடவுள் உன்னை அவரோட சேர்த்துக்கிட்டார் போல. என்னை மன்னிச்சிரு அம்மு, இந்த பாவியை மன்னிச்சிருடா. அம்மா, நீங்க என்னை ரொம்ப நல்லா பாத்துக்கிட்டீங்க. நீங்க தான் இந்த உலகத்திலேயே பெஸ்ட் அம்மா. என்னை தவற விட்ட நினைச்சி உங்களை நீங்களே கஷ்டப்படுத்திக்காதீங்கம்மா. சாமி கிட்ட என்னை ரொம்ப பிடிச்சதால தான் என்னை அவரோட வச்சிருக்காராம். அதனால தான் நீங்கள் அழாதீங்கன்னு சொல்கிறேன். நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேம்மா. அது நான் பிடிக்க நினச்ச பட்டாம்பூச்சி மாதிரி சுதந்திரமாக பறந்து இந்த உலகத்தை ரசிச்சுக்கிட்டு இருக்கேன். அப்போது என்னோட இருந்தப்போ நீ சந்தோஷமா இல்லையாம்மோ? நான் ரொம்ப சந்தோஷமா இருந்தேம்மா. இப்போ அதை விட சந்தோஷமா இருக்கேன். அவ்வளவுதான். நீ அம்மா கிட்ட திரும்ப வரமாட்டியாம்மோ என்றவள் ஏக்கமாக கேட்க அம்முவின் சிறிய மௌனம். அம்மு என்றவள் மீண்டும் ஏக்கமாக அழைத்தாள். அம்மா, எத்தனையோ குழந்தைங்க அம்மா இல்லாத தவிக்கிறாங்க. நீங்க ஏன் அவங்களுக்கு அம்மாவா மாறக்கூடாது? நல்ல ட்ரெஸ் இல்லாம நல்ல சாப்பாடு இல்லாம தவிக்கிறாங்கல்ல. நான் பார்த்தேன், சாமி கூட அவங்களுக்கு உன்னை அம்மா மாதிரி ஒரு அம்மா கிடைச்சா நல்லா இருக்கும்னு சொன்னாரு. நீ அம்மா அந்த மாதிரி தவிக்கிற குழந்தைங்களுக்கு அம்மாவா மாறிடுமா. நான் தினமும் உன்னை பார்ப்பேன், சாமி சந்தோஷப்படுவாங்க, நானும் சந்தோஷப்படுவேன். அம்மா, நீ அவங்களுக்கு அம்மாவா மாறுவியா? என்னோட ஆசையை நிறைவேற்றியவை அம்மா. அம்மு, நான் உன்னோட ஆசையை நிறைவேற்றுறேன்டா செல்லம். அம்மா இல்லாத குழந்தைங்களை பராமரிக்கிற வேலையை நான் ஏத்துக்கிறேன்டா. அவங்களுக்கு அம்மாவா இருந்து வேணுங்கிறத செஞ்சு தருவேன். நீ எப்பவும் என்னோட தானே இருப்ப. உனக்கு என் மேல கோபம் இல்லையில என்று மலர் கண்களில் கண்ணீர் பெருக்கெடுக்க அவளிடம் கேட்டாள். அவள் புன்னகையுடன், இல்லம்மா, எனக்கு எப்பவுமே உங்க மேல கோபம் இருந்ததில்லை. இப்ப நீங்க அம்மா இல்லாத குழந்தைங்களுக்கு அம்மாவா இருக்கிறேன்னு சொன்னது எனக்கு இன்னும் சந்தோஷத்தையும் கர்வத்தையும் தருது. அம்மா, you are great அம்மா. எப்பவும் என் அம்மா தான் பெஸ்ட். I love யூமா. அப்பாவை பார்த்துக்கோங்க. நீங்களும் அப்பாவும் சந்தோஷமா இருக்கிறத உங்க கூடவே இருந்து நான் பார்ப்பேன். எப்பவாச்சும் சாமி என்னை திரும்ப இந்த உலகத்துக்கு அனுப்ப முடிஞ்சா நான் திரும்பவும் உங்களுக்கு மகளா பிறக்கணும்னு கேட்பேன் என்றவள் உடல் பல நூறு பட்டாம்பூச்சிகளாக சிதறி பறந்தது. அம்மு என்ற மலர் அவற்றை பிடிக்க போக அவை யாவும் அவள் உடலோடு கலந்ததை போல உணர்ந்தாள். குணா குணா என்றவள் எழ முயல அவளுக்கு ஊசி மூலம் மயக்கம் ஏற்படுத்தினர். மெல்ல மயங்கியவளை இல்லம் அழைத்து வந்தான் குணா. நினைவு திரும்பியவள் அம்மு தன்னோடு பேசியதையும் தன் உடலோடு பட்டாம்பூச்சியாய் மாறி கலந்து விட்டதையும் மலர்விழி குணாவிடம் கூற அவனும் அதிசயத்து போவது போல அவளை கட்டிக்கொண்டு தன் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டான். குணா, அம்முவோட ஆசைப்படி நம்ம ஆதரவில்லாத குழந்தைங்களை தேவையான உதவிகளையும் செய்யணும். அம்மு பேர்ல ஒரு ட்ரஸ்ட் உருவாக்கி இல்லாத முடியாத குழந்தைங்களை நம்ம அவங்களுக்கு உதவுறபடி நம்ம செய்யணும். அதுக்கான ஏற்பாட்டை சீக்கிரம் பண்ணுங்க குணா என்றாள் மலர் உள்ளம் துடிக்க. கண்டிப்பா எத்தனை சீக்கிரம் முடியுதோ அத்தனை சீக்கிரம் செஞ்சு முடிச்சிடுறேன். நம்ம அம்முவோட பிறந்த நாள் வருதுல, அன்னைக்கே அதுக்கான ஏற்பாடுகள் தயாரா இருக்கிற மாதிரி பாத்துக்கிறேன், சரியா என்று கூறி அவளை ஆசுவாசப்படுத்தினான் குணா. ஆ, அதுவும் சரிதான் என்ற மலர், இதுக்கு உங்களுக்கு உதவியா நானும் வரலாமா குணா என்று ஏக்கத்தோடு கேட்க, நீ தான் முன்ன நின்னு செய்ய போற மலர், நான் உனக்கு உதவியா உன் கூட இருக்க போறேன் என்று கூறி அவள் நெற்றியில் முட்டினான். ஆனா என்னோட பாடி கண்டிஷன். என்ன கண்டிஷன்? நீ நல்லா தானே இருக்க? கொஞ்ச நாள் கவலையில இருந்த, இப்பதான் அந்த கவலை தீர ஒரு வழி கிடைச்சிருக்கே. இனி நீ தைரியமா எல்லா வேலையிலையும் ஈடுபடலாம். நாளைக்கு நம்ம டாக்டர் கிட்ட போயிட்டு ஒரு ஒப்பீனியன் கேட்டுக்கிட்டா அதுவே போதும், வேற எதுவும் தேவையில்லை என்று குணா கூறவும் மலர்விழி மனதில் நிம்மதி பிறந்தது. இத்தனை நாட்களாக அவள் மனதை அடைத்து கொண்டிருந்த குற்ற உணர்வு மெல்ல நீங்க தொடங்கியது. புது தெம்பு பிறந்ததைப் போல உணர்ந்தாள். மறுநாள் சற்று பிறந்த உடனுடன் நடமாடத் தொடங்கினாள். அவள் வாழ்க்கையில் திருப்புமுனை ஏற்படுத்திய மெய்நிகர் உண்மை இது போன்ற நல்ல நிகழ்வுகளுக்கு உதவி செழிக்கட்டும். இந்த மாதிரி நம்ம ஏஐ தொழில்நுட்பம் மூலியமாக பல பேஷண்ட்களை இந்த முறை பயன்படுத்தி சரி செஞ்சுருக்காங்க. இந்த ஏஐ தொழில்நுட்பம் இப்போ உள்ள காலகட்டத்தில் நல்ல விஷயங்களுக்கு பயன்படுறது ரொம்ப பெருமையாகவும் இருக்குது. அதே டயத்தில் ரொம்ப நம்பிக்கையாகவும் இருக்குது. இதை வச்சு நல்லது செய்யறதுக்கு எல்லாரும் முயற்சி பண்ணணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள். நான் சொல்கிற விதத்தில் எதுவும் தப்பு இருந்தால் என்னை மன்னிச்சுக்கோங்க. அதை கமெண்டில் சொல்லுங்கள், நான் திருத்திக்கிறேன். ஓகேவா? நம்ம அடுத்த வேற ஒரு கதையோட அடுத்த பார்ட்டில் நம்ம சந்திப்போம். Bye friends.